Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சூப்பரான ஆலு பராட்டா ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக என்னோட ஸ்டைலில் டக்குன்னு செஞ்சிடலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம செவன் ஃபிஃப்டி கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். இந்த உருளைக்கிழங்குல நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம உருளைக்கிழங்க ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி உருளைக்கிழங்குல எந்த சொத்தையும் இல்லாமல் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் நல்லபடியாக அதை நம்ம க்ளீன் பண்ணி நல்லா எதுவுமே இல்லாமல் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சொத்தை இருக்க உருளைக்கிழங்குலலாம் நான் இந்த மாதிரி வெட்டிட்டேன். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு ஒரு விசில் விட்டுக்கலாம். உங்கள் குக்கரை பொறுத்து, என் குக்கரில் இது ஒரு விசில்லையே வெந்துடும். உங்களுக்கு அப்படி சாஃப்டாக ஆகலை அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆலு பராட்டாக்கு தேவையான அளவு மாவு பிசைஞ்சிக்கலாம். இது ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமை விட அதிகமாக தான் இருக்குது. ஒரு செவன் ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் இருக்கும். இதில் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு உப்பு மட்டும் சேர்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி சப்பாத்திக்கு பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து ஆலு பராட்டானாலே மைதா மாவில் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கணுன்றதால நான் இன்னைக்கு நார்மல் கோதுமை மாவுலேயே தான் இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம நல்லா சாஃப்டாக ஒரு டோ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெயை இந்த மாதிரி தடவி இதை கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட்டுக்கு வச்சிடலாம். எப்போவுமே ரெசிபி செய்ய நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது நம்ம மாவு பிசையக்கூடாது. செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் இருக்கும் போதே நம்ம பிசைஞ்சோன்னா தான் மாவு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம சோக் பண்ணி வைக்கலாம். இப்போ இதை ஒன் ஹவருக்கு நம்ம இதை அப்படியே ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு ஒரு ஓரமாக ரெஸ்ட்டுக்கு வச்சாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது விசில் ஃபுல்லாக ஒரு விசில் ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்கு இருக்கட்டும். இந்த காற்று ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி உருளைக்கிழங்க உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் இருக்க காற்று எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இது நம்மளுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நம்ம வடிகட்டிட்டு உருளைக்கிழங்க உரிச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்குது. அது ஆறுற வரைக்கும் இப்போ நம்ம ஒரு கடாயில் ஆலு பராட்டாக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம கடாய் ஒரு நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் முழு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதை மட்டும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட வாசனை வர வரைக்கும் நல்லா இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒன்று குத்தா அரைச்சி எடுக்கணும். ஃபைன் பேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இது நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகி நல்லா வாசனை வருது. இந்த பதத்துக்கு நல்லா வெடிச்சு வருது, பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் சுட சுட தோலை உரிச்சாச்சு. இப்போ இது நம்ம ஒரு மேஷரால் நல்லா அப்படி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் கையால் கூட பசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நவுத்திட்டு அதில் சேம் கடாய் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேனில் மசாலாவுக்கு தேவையான அளவு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அஞ்சு வேண்டாம், நாலு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நம்மளது நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா நம்மளது பொரிஞ்சு வந்த உடனே இது கூட இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம பொன்னிறமாக வதக்க வேண்டாம். வெங்காயம் லைட்டாக சாஃப்டானாலே போதும் நம்மளுக்கு. வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, கலர் மாறாமல். இப்போ இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் நம்ம சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம இந்த மசாலாக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குலையும் உப்பு சேர்த்துருக்கோம். இது மசாலாலாம் அடி பிடிக்காம வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம உருளைக்கிழங்குல சேர்க்கக்கூடிய மசாலா நம்மளது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்க நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி தூவிக்கோங்க, என்கிட்ட இல்லை. அவ்வளோதாங்க, என்னோட ஸ்டஃபிங் நம்ம நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. உப்பு நான் செக் பண்ணேன், கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் இப்போ மறுபடியும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சே சேர்த்தேன் இதில். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி போய் வாங்கிட்டு வந்துட்டோம். கொத்தமல்லியில் நம்ம தூவி, கொத்தமல்லி தாங்க இதில் மெயின் ஃப்ளேவரே, அது இல்லாமல் எப்படின்னு தோணுச்சு, அதனால டக்குன்னு கீழே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா இதை ஒரு டைம் கிளறிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸில் பேடா எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா இப்படி உருட்டிக்கலாம். கையில் லைட்டாக நம்ம எண்ணெய் எடுத்துட்டு இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி சைடில் மெலீஸாக இருக்கிற மாதிரி நடுவில் மொத்தமாக இருக்க மாதிரி இப்படி செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு இதுக்குள்ளே நம்மளோட உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை நம்ம வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இது இப்படியே மூடிக்கிட்டே வரலாம். இதை உள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம இதை மூடிக்கிட்டே வரணும் அழகா. இப்போ இதை பாருங்க, நல்லா மூடிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பேடா மாதிரி இதை ரெடி பண்ணிட்டு இப்போ இதை நம்ம ட்ரை மாவில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ இதை நம்ம நேராக இதை வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப போட்டு இதை நம்ம அழுத்திடக்கூடாது. அப்படி அழுத்தும் போது என்ன ஆகும்னா நம்ம உள்ளே வச்சிருக்க ஸ்டஃபிங் எல்லாமே மேலே வந்துடும். அதனால பொறுமையாக இதை நம்ம தேய்ச்சி எடுக்கணும். இப்போ நம்ம இதில் லைட்டாக மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் இதை நம்ம மெலிசாக்கிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம சப்பாத்தி சைஸ் பெருசாக ஆக நம்ம உள்ளே வச்சிருக்க ஸ்டஃபிங் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இப்படி பெருசாகும் போது தெரிஞ்சால் நம்மளுக்கு நடக்கும். ஆனால் நம்ம சின்னதாக இருக்கும் போதே தெரிகிற மாதிரி உருட்டக்கூடாது. பொறுமையாக இதை நம்ம அழகாக உருட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஒரு தவா சூடு பண்ண வச்சுட்டேன் ஆல்ரெடி. இப்போ நம்ம தவா நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதை நேராக தவால போட்டுடலாம். நம்ம தவா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஒரு பக்கம் வெந்து இந்த மேலே இருக்கிற கலர் வந்து நம்மளோடது மாறி வரணும். இந்த மாவோட கலர் கொஞ்சம் நம்மளுக்கு டார்க்காகவும் அந்த அளவுக்கு நம்ம ஒரு பக்கம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது மேலே இருக்க கலர் லைட்டா வெந்த மாதிரி மாறி வந்துடுச்சா? இந்த பதத்துக்கு பாருங்க, கீழேயும் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி பதத்துல தான் நம்ம இதை திருப்பணும். இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம நல்லா இதை எல்லா இடத்துலையுமே ஈவனாக படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அதே மாதிரி கீழேயும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை இப்போ நம்ம மீடியமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளோட பராட்டா நல்லா உள்ள வரைக்குமே சாஃப்டாக வெந்து வரும். வெளியேந்து டக்குன்னு தீஞ்சிருச்சுன்னா நம்ம ஃப்ளேமை ஹையில் வச்சு அப்புறம் உள்ள நம்மளுக்கு வேகாது. நம்ம சப்பாத்தி நம்மளுக்கு நல்லா வெந்து வந்தாதான் நம்மளுக்கு மாவு மாதிரி இல்லாமல் சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுங்க. இப்போ இது இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருதுன்னு. ஃப்ளேம் நம்ம எவ்வளோ மீடியமில் வச்சு வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பிடும் போது மாவு மாதிரி இல்லாமல் சப்பாத்தி நல்லா வெந்திருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் நம்ம மொத்தமாக எடுக்கிறோம் இல்லையா, நம்ம நார்மல் சப்பாத்தி மாதிரி இது மெலிசா இருக்காது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஏன்னா அப்போதான் சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம நல்லா சப்பாத்தியை வேக வைக்கிறதுக்காக மீடியமில் வச்சு வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இதில் நெய் ஊற்றி செய்யுங்க. ஏன்னா இந்த நெய்யில் இதுலேருந்து சூப்பராக ஃப்ளேவர் வரும் நெய்து.
சூப்பராக நல்லா பொன்னிறமாக நல்லா நம்மளோட சப்பாத்தி வெந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துட்டு வேற ஒரு சப்பாத்தி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணி எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இதையும் இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம ஃப்ளேம் ஹையில் வச்சு இந்த கலர் நல்லா டார்க்காக மாறுற வரைக்கும் நம்ம இதை ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட ஆலு பராட்டா செம்ம சாஃப்டாக செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆலு பராட்டாவை தயிரில் உப்பு போட்டு கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு
அந்த தயிரோட ஷேஜ்வான் சட்னி சேர்த்து சாப்பிடும்போது
வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.